எல்லாம் உன் கல்யாணத்தை பத்தி தான்.
ஏன் கல்யாணமா? ஏன்பா ஒரு பெண்ணுக்கு எத்தனை கணவர்களை எப்பா கல்யாணம் பண்றது?
இது என்னடா அது கூத்து? எத்தனை கணவர் கணவா?
ம்
உனக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு?
அக்னி சாட்சியம் இன்னும் ஆகல, ஆனா மன மனசு ஆயிடுச்சு.
என்னம்மா உளற?
நான் கல்யாணமே வேண்டான்னு தான் இருந்தேன். நீங்க தான் என் மனசை மாத்துறதுக்காக அவரை அடிக்கடி இங்க வர சொல்லி கடைசியில நான் அவரையே கல்யாணம் பண்றதாக வாக்கு கொடுத்துட்டேன்.
அவரை அது இந்த தோற
டாக்டர் சந்தர்.
எதாவது சரியா போச்சு போ. நான் பசுபதியை கூட்டிட்டு வர சொல்லி கணக்கன் அனுப்பிச்சிருக்கிறேன்.
அத பத்தி எல்லாம் எனக்கு அக்கறை இல்லை. டாக்டர் சந்தரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
என்னடா அது வம்பா போச்சுது? எங்க அப்பனை நான் அப்படி துணிச்சலா கூட கேட்டது கிடையாது. அவன் பெரிய கோடீஸ்வரன், எக்கச்சக்கமா வரதட்சணை கேட்டான்.
கேட்டா கொடுக்கதான் வேணும். நீங்க அண்ணாவுக்கு கேட்கலையா?
பேசாத பேசாத, அந்த ராஸ்கலை பத்தி என்கிட்ட பேசாத.
போங்கப்பா. அண்ணாவும் மதினியும் போனதுல இருந்து இந்த வீடே சுடுகாடு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல. சீக்கிரமா ஒரு முகூர்த்தத்தை பார்த்து என் கல்யாணத்தை முடிச்சிருங்க. டாக்டர் சந்திர கூட வர சொல்லியிருக்கேன்.
ம், அவ்வளவு தூரத்துக்கு ஆகி போச்சா? அப்புறம் நான் என்னத்துக்கு வேணா கொஞ்சம் அக்ஷதையை அள்ளி போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்துடுறேன். ம், சரி வரட்டும் பார்க்கலாம். ஆனா ஒண்ணு, வரதட்சணை விஷயத்துல அவன் பிடிவாதம் பண்ணா நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
நமஸ்காரம் மிஸ்டர் ராபகதூர்.
அவரே வந்துட்டாருப்பா.
வாங்க டாக்டர், வாங்க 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 வாங்க, உட்காருங்க. நானே உங்களை வீட்டுல வந்து கூட்டிட்டு வரலான்னு பார்த்தேன். அங்க வந்தா உங்க சித்தப்பா இருப்பான். நீங்க வருத்தப்பட்டுட்டாலும் சரி, அவன் முகத்துல முழிக்க எனக்கு அபிப்பிராயம்.
நடந்து போன கதையை பத்தி ஏன் பேசுறீங்க? விட்டு தள்ளுங்க. புதுசா ஏதாவது சமாச்சாரம் இருந்தா சொல்லுங்க.
நான் புதுசா என்னத்தை சொல்ல போறேன்? எல்லாம் என் குழந்தை நீலாவை பத்தி தான்.
ம்
கருவேப்பிலை கொத்து மாதிரி ஏதோ ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு இந்த ஒரு புள்ளதான் எனக்கு இப்ப ஆதரவா இருந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு இருந்தாலும் இது இன்னொருத்த வீட்டுக்கு போறதுதான். அது கல்யாண விஷயமா தான் உங்களை வர வழைச்சேன். என்ன அடுத்த வாரமே முகூர்த்தம் வச்சுக்கலாம்ல?
முகூர்த்தம்? ம்
என்ன இழுக்கிறீங்க? கல்யாணத்தை அடுத்த வாரமே வச்சுக்கணும்னு நான் சொல்லல. குழந்தை அப்படி பிரியப்படுது. எனக்கோ குழந்தைய விட்டு பிரியறதுக்கே மனசு இல்லை. ஆனா உங்களையாவது இந்த வீட்டோட மாப்பிள்ளையா வச்சுக்கலாம்னா அதுக்கு தகுந்த யோக்கியதை என்கிட்ட கிடையாது. ஏன்னா நீங்க பெரிய கோடீஸ்வரன். அதனால நானே உங்க வீட்டோட மாமனாரா வந்துடலாம்னு நினைக்கிறேன். எப்படி நம்ம யோசனை?
பேஷான ஐடியா.
இத நீங்க சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும்.